ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Karakudi karthika. சங்கரபதி கோட்டை சிவகங்கை சீமையின் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களில் ஒன்று. ராமநாதபுரம் மன்னர் வேலுநாச்சியாரை சிவகங்கை சமஸ்தான முத்துவடுகநாதருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்படி திருமணம் செஞ்சு கொடுத்தப்போ வேலுநாச்சியாருக்கு மிகவும் பிடித்தமான போர் பயிற்சி பெற்ற இடமான சங்கரபதி கோட்டையை அவங்களுக்கு சீதனமாக கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட சீதனமாக கொடுக்கப்பட்ட இடத்துல தான் நம்மளுடைய மருது சகோதரர்களும் போர் பயிற்சி பெற்றிருக்காங்க. அந்த போர் பயிற்சி பெறுறதுக்கு ஹைதர் அலி அவருடைய படை தளபதியான சங்கரபதி அப்படிங்கிறவர் தான் போர் பயிற்சி கொடுத்துருக்காரு. அதனால தான் அது சங்கரபதி கோட்டையாக பதிவாயிருக்கு. ஆங்கிலேயர்கள் காலத்தில் வேலுநாச்சியார் அவர்களும் மருது சகோதரர் அவர்களும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி இருக்காங்க. வேலுநாச்சியாருடைய படை தளபதியாக நம்மளுடைய மருது சகோதரர்கள் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த காலத்தில் வேலுநாச்சியாருடைய பணிப்பெண்ணாக இருந்தவங்க தான் குயிலி அப்படிங்கிறவங்க. குயிலி அப்படிங்கிறவங்க நானும் இந்த போர் பயிற்சியில் கலந்துக்கலைனாலும் என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு பதிவு அவங்களும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய உடம்புல எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு ஆங்கிலேயர்களுடைய ஆயுத கிடங்கை வந்து போய் தீ வச்சு தானும் எரிஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக குயிலிங்கிறவங்க முதல் பெண் தற்கொலை படை போராளி அப்படிங்கிற பேரும் பெற்றிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சங்கரபதி கோட்டையிலேருந்து காளையார் கோயிலுடைய காளீஸ்வரன் கோயிலுக்கும் திருமயம் கோட்டைக்கும் இன்னைக்கு வரைக்கும் சுரங்கப்பாதை இருக்குங்கிறதும் பதிவாயிருக்கு. இப்பேற்பட்ட சிவகங்கை சீமையின் பெயர் பெற்ற இடமான சங்கரபதி கோட்டை இன்னைக்கு சுற்றுலா தலமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. சிவகங்கையில் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் நிறையவே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பதிவுகளை நான் போடுறேன். உங்களுக்கு தெரிந்த வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத இதில் பதிவிடுங்க. பாய்.